இதோ என் அண்ணனாகப்பட்ட தமையன்மார்களிடத்தில் விடைபெற்று விட்டேன்.
ஆ ஆ சரி.
என் மாமனாகப்பட்ட கோபாலக்கண்ணனிடத்தில் விடைபெற்று விட்டேன்.
ஆ ஆ ஆ
நாமோ செல்வது வன வனாந்தரம், காடு காடாந்திரம்.
முதல் வனம், அடட.
முதல் வனம், அதாவது முதல் வனம் முல்லை வனம்.
ஆ முல்லை வனம்.
இந்த முல்லை வனத்தில் ஒரு பூஜை போட்டுவிட்டு பிறகு செல்வோம் கைலங்கிரிக்கு.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
யாரே பாட்டா? தீக்கலைச்ச தடையாய் போற்றி, தீக்கலைச்ச தடையாய் போற்றி, திரிபுராயரித்தாய் போற்றி, மங்கை உமைவல் பாகாய் போற்றி, வான்வலோ தரித்தாய் போற்றி. எங்கள் குல நாயகரே ஈசனே முதுபாதம் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஐயா சம்போ சம்போ சிவ சங்கரா.
சா சத்தம்.
ஐயா சம்போ சம்போ சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா. ஐயா வெள்ளிகிரி விமலனே வாச சம்போ சம்போ சிவ சங்கரா சங்கரா சங்கரா. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் இலச்சவாய நமகே.
ஓம் அரகர மகாதேவா.
ஓம் அரக்கட மகாதேவா.
மரக்கடையா?
திருநீலகண்டா.
ஆமா சாமி, திருநீர் தான் கடந்த போத மீறிக்கிச்சு.
கௌரி மனோகரா.
போக்கட்டும் போக்கட்டும்
ஏய்
எதடா?
கௌரி மகன.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் இலச்சவாய நமகே.
ஏய் எடா, இலச்சவாயா இலச்சவாய என்கிட்ட.
இப்ப நம்ம மம்முட்டின்னு சொல்லிட்டா
ஏய்
ஓம் நமச்சிவாய நமக.
நமகே.
கங்காதரா கௌரி மனோகரா.
திங்காதடா, மறுபடியும் சோத்த திங்காதடா.
எந்த சோத்தடா?
ஏ பசிக்குதுடா.
ஓம் நமச்சிவாய நமக.
ஏய்
நமகே.
ம் அதாவது
மத்தாளக்காரன் இல்லைனாலும் பொட்டிக்காரன் காலை வீங்கிட்டு ஓட்டி போடுறான், குழலுக்காரன் ஊத்தி போடுறான்.
அதனாலே அதாவது முதல் வனம் முல்லை வனம்.
ஆ உள்ளே வேணும். அடட.
முல்லை வனத்தில் பூஜை போட்டுவிட்டு ஈசனை ஈசனை நோக்கி ஒரு பூஜை செய்துவிட்டு சென்று கொண்டே இருப்போம்.
ஆ ஆ ஆ அடட.
இரண்டாவது வனம் ராட்சுத வனம்.
ஆ மூன்றாவது
மூன்றாவது முத்து மோகினி வனம்.
அடட, இங்கே பூஜை பண்ணியாச்சு.
மோகினி வனம்.
ஆ
இந்த மோகினி வனத்தில் காலடி வைத்து செல்வோம் கைலங்கிரிக்கு.
புறப்படுங்க.
அன்பா,
ஏண்டா
ஏய்யா
ஏண்டா சாமி
ஏய், சிரித்து விடுவேன்.
போகும்போது கையை விட்டு விடுவேன்.
வேண்டாம்
ஏன்டா கொல்ல பாக்குறாங்களா?
விடு.
அன்பா.
ஆ ஆ
அர்ஜுனனாகப்பட்டவன் இப்பொழுது தவத்தை நோக்கி செஞ்சுட்டு இருக்கா, தவம் செய்யறதுக்காக.
மூணாவது ஆ ஆ
மூணாவது வனம், முதலாவது வனம் முல்லை வனம் கடந்து ராட்சத வனம் கடந்து மூன்றாவது முத்து மோகினி வனம்.
ஆ போய் கொண்டிருக்கிறான்.
மோகினி வனம் என்றால் இந்த மாய ஆயனுடைய வனம், என்னுடைய வனம்.
ஆ அடட. ஆ
இந்த இந்த அதாவது எதற்காக எதற்காக இது இதற்கு முன்பதாக நான் எதற்காக வந்து மோகினி அவதாரம் எடுத்தேன்?
எதற்காக?
அதாவது பத்மாசுரனை அழிப்பதற்காக மோகினி அவதாரம் எடுக்கேன்.
ஆ சரி,
அதாவது இப்ப நான் எதற்காக இந்த அவதாரம் எடுக்கிறேன் தெரியுமா?
என்ன காரணம்?
அதாவது இந்த அர்ஜுனனாகப்பட்டவன் எப்பேற்பட்டவன்?
ஆ
பெண் என்றால் அதுபோல ஒரு அதாவது ஒரு உலக்கைக்கு சேலை, அதாவது ஒரு உருளைக்கு சேலை கட்டிருந்தா கூட அது ஆனா பெண்ணா?
பேயும் மனம் இறங்கும். ஆ உருளைக்கு சேல எனக்கா? ஓய் வாங்கி கொடு. யாரு கேக்குற?
உன்னை கேட்காம யாரா கேட்க சொல்ற?
ஏய் ஏய் எங்க கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
உருளை யாரா அந்த பையன்?
ஏய், இது யாருடா? இது யாருடா அந்த பையன்?
தெரியலடா, நீ விட்டுருங்கடா.
அப்படி நேரம் பெத்த பையன் டீ கேக்குற, டீ வாங்கி தரத்துக்கு வக்கில்ல.
ஏன்டா இப்படி பெத்து விட்டு இப்படி ராவடி பண்றவ அந்த பையனை?
கொடுப்பது அல்ல ஓசி டீ தான் போ, நானும் ஓசி தான்.
சண்டாளா.
ஆனால் அர்ஜுனன் வரத்துக்குத்தான் போறானா இல்ல பெண் மேல ஆசைப்பட்டு ஆ ஆ சா
அர்ஜுனன நம் வர்றதுக்கு தான் போறானா? ஆசைப்பட்டு இல்ல ஏதாவது ஒரு பெண் வந்தா அவன் மேல ஆசைப்படுறானா அப்படி என்று சோதிக்க வேணாம்.
இப்ப டெஸ்ட் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
ரத்தம் டெஸ்டா?
அவனை சோதிக்க வேண்டும்.
அட சோதனை பண்ணணும்.
சோதனை பண்ண வேணாம்.
போலீஸ்ல கூட்டு வந்துருங்க, நாலு நாய் விடுங்க,
எதுக்கு உள்ளார எட்டையாச்சுக்குள்ளாரியா? ஏன்டா என்ன ஏன்டா இது பிரிச்சு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சோதனை பண்றதுக்கா?
சோதனை பண்ற.
அவன் டேய், சோதனை என்றால் அர்ஜுனனை சோதிக்க வேண்டும். அவனுக்கு பெண் மீது ஆசை வருகிறதா இல்லையா என்று.
அரகரா சிவனா என்று அந்த அரும்பாதம் பாத காண்ட அர்ஜுன மன்ன போறானா இல்ல பெண்ணாசைய கொண்டு
பாதகாண்ட தவத்துக்கு தான் போறானா? பெண்ணாச்சு கொண்டே வழியில் ஏதாவது பெண் வந்தா அவன் மேல ஆசைப்படுறானா?
ஆ சே
அதனால அவனை சோதிக்க வேண்டும்.
ஆ
அது மட்டும் இல்லடா, இவனுக்கு எண்ணற்ற கூத்தியாங்க வேற இருக்கிறாங்க.
அடட
பெண்ணு மேல ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, இவன் எண்ணற்ற கூத்தியாங்களை வேற வச்சிருக்கான்.
ஏசாமி, அர்ஜுன மன்னன் யாரு?
ஆஹ் அவன் ஆனால் அழகு மன்னன்டா, நான் மாமன்டா, என் மச்சான், என் மாப்பிள்ள.
நீங்க அவருக்கு என்ன ஆகுது? அவரு மாப்பிள்ள.
ஆமா, நான் கூட்டி கொடுப்பேன்டா.
அவரு காட்டி கொடுத்தா உள்ள போய் கொடுப்போம்.
ஏ
நீ இல்லாத எத்தனை கொண்டாடி கட்டலாம்.
நான் இல்லாம கட்டலதான் இல்லப்பா.
அப்புறம் என்ன பெரியவன் மாதிரி பேசுறப்ப? ஆ
சரி குடி, நான் குடிச்சிட்டு தரேன், குடிச்சிட்டு தரேன்.
அதாவது இப்ப எதுக்கு போறான்?
அட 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 ஆ
தவத்துக்கு போறான். அவன் தவத்துக்கு தான் போறானான்னு தெரியுமா? அதனால அவன் தவத்திலேயே இருக்கிறானா இல்லையா என்று அவனை சோதிக்க வேண்டாம்.
அதனால ஆ
அதனால நான் இப்ப உள்ள போய் பொம்பளை வாசம் போட்டு வரேன்.
என்ன வேஷம் வருவீங்க
பொம்பளை வாசம் போட்டு வரேன்டா.
அப்படின்னா?
மோகினியாக ரூபம் எடுத்து வருகிறேன்.
சாமி ஒரு வடை சட்டி குடி சாமி, எனக்கு
எதுக்கு?
ஏ சாமி, ஏ சாமி, அந்த வயசுலயே நல்லா இருப்பீங்களா?
போகணி வேண்டாம்.
ஏப்பா போய் டேய், நான் வேடம் போட்டு வருகிறேன், நீ பாத்துக்கிட்டே இரு, உள்ளகல்ல வந்துடாத.
அதுலயும் இப்படிதான் பத்து போயிட்டு போய்கிட்டு இருப்பான் இருப்பாங்க. ஆ போ. ஆ.